சமீபத்தில் வாங்கி வச்சதில் இந்த செடி பாருங்கள், பீட்ரூட் கொய்யான்னு நினைக்கிறேன். இது அவ்வளோ ஒரு அழகாக இந்த பூவோட கலரே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து காயுமே வந்து இந்த கலரில் தான் வரும். இந்த பூவோட கலரில் நிறைய அப்படியே வந்து குட்டி குட்டியாக மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லாக கணு கணுவுக்கு அப்படியே நிறைய பூ வச்சிருக்கு. குட்டி செடி தான், ஆனால் அதுவே எவ்வளோ அழகாக பூ வந்திருக்கு. அடுத்து வந்து வாழை மரம். வாழை மரம் பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக கன்று வச்சுட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு மரம் வந்து நல்லா பெருசாக வரப்போ சுற்றி வர நிறைய தார் வந்து போட ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துலயே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தார் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்திங்கன்னா இது ஒரு வெரைட்டி ஆஃப் கொய்யா தான். இது இப்போ நல்லா தழைஞ்சிட்ருக்கு. இந்த தலையை பார்க்குறப்ப எலுமிச்சம்பழத்தோட தலை மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து இது ஒரு வெரைட்டி ஆஃப் கொய்யா. அதுக்கு பக்கத்தாடியே வந்து அத்தி மரம் வச்சுருக்கேன். இது வந்து புதுசாக வாங்கி வச்சது தான். இப்போ வச்சு ஒரு மாதத்துக்கிட்ட இருக்கும். இலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய இலை. இது வந்து நல்லா பழம் வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். நல்லா வந்து கீழே வேர்லேருந்தே நிறைய பழம் வர்ற மாதிரி ஒரு வெரைட்டி இது. இது வந்து பஜ்ஜி வாழை. நம்ம வேக வைக்கிறது, பஜ்ஜி போடுறது, இதுக்கெல்லாம் வந்து இந்த வாழைக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரம்பூட்டான் செடி ரொம்ப சூப்பராக தழைஞ்சிட்ருக்கு. இடையில பார்த்திங்கன்னா ஒரு தடவை கொஞ்சம் செடி வந்து அப்படியே அந்த இதெல்லாம் விழுந்து இலையெல்லாம் விழுந்து கொஞ்சம் வாடி போய் இருந்தது. இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு சாணி குப்பை அது இதுன்னு போட கொஞ்சம் நல்லா மரம் வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இது வந்து எப்படி காய் வர்றதுக்கு இன்னும் குறைஞ்சது ஒரு 2 வருஷமாவது ஆகும்னு தான் நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் ஓரளவு நல்ல மரம் வந்து ஊக்கமாக வர ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து இது காய் பிடிக்கும். அடுத்து வந்து ஒரு இந்த கொய்யா செடி வந்து தப்பி முளைச்ச ஒரு இது. நிறைய பக்கத்தில் வந்து இந்த கொய்யா மரம் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து இந்த கிளி இதெல்லாம் கொத்தி சாப்பிட்டு அதோட எச்சத்துலேருந்து முளைக்கிறது. எனக்கு கிட்டத்தட்ட நிறைய விதை போட்டு நிறைய செடி வந்துருந்தது. எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுட்டு இந்த ஒரு கன்று மட்டும் அங்கே விட்டுருக்கேன். எப்பயும் வைக்கிறத விட இந்த மாதிரி தானாக வர செடியை வச்சிடணும், அது வந்து சூப்பராக காய்க்கும். அடுத்து வந்து இது செவ்வாழை. செவ்வாழை வந்து இன்னும் ஈல்டுக்கு வரல. ஏற்கனவே இருந்ததெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இது வந்து கன்று வந்து இப்போ பெருசாக இருக்குது. இது பழம் வந்து செம்ம ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும்.
அடுத்து இன்றைக்கி ஒரு சப்போட்டா பழம் இருக்குது, அதையும் எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா திரண்டு இருக்குது. நல்லா திரண்டுருச்சுன்னா நம்ம கை வச்சோம் அப்படின்னாலே டப்புன்னு வந்துடும். பிஞ்சாக இருந்துச்சுன்னா அது வந்து பழுக்க வைக்கிறது ரொம்ப நாள் ஆகும், நல்லாவே பழுக்காது. இந்த மாதிரி திரண்டுருச்சு அப்படின்னாலே நமக்கு தெரியும், நல்லா இப்படி கை வச்சதும் வந்துடும். அடுத்து வந்து வாட்டர் ஆப்பிள். இந்த வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா ரெட்டு. ஒரே 2 தடவை மட்டும்தான் வந்து காய் வந்திருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10 காய் 5 காய் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. மரம் வந்து நல்ல பெரிய மரம், ஆனால் வந்து சரியாக காப்புக்கு வர்றதில்ல. பூ வந்து போன தடவை நல்லா மரம் நிறைய பிடிச்சிது, ஆனால் வந்து ஃபுல்லாக கொட்டிருச்சு. இதில் வந்து ஒரே ஒரு பூ மட்டும் கண்டுபிடிச்சிட்டேன். இதோ பாருங்கள், ஒரே ஒரு மொட்டு. அதுவும் காயாகுமா ஆகாதான்னு தெரியல. பார்ப்போம் இது எப்போ தான் இனி வந்து காய்க்கு வருதுன்னு. அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள்.